எப்படி சொல்றது, இவ்வளோ நாள் ரெண்டு டீம் வந்திருக்கு, இப்போ ஒரு நியூவா ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு, வந்தா நல்லா தான் இருக்கும்.
ஓகே, வந்தா நான் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
ஆமா, நான் பர்சனலா விஜய் ஃபேன்லாம் இல்ல, பட்
பொதுவா சொல்ற மாதிரிலாம் தெரியல எனக்கு, ஏதோ யாருக்கும் சொல்ற மாதிரி இருக்கு.
அடியெல்லாம் வாங்கல, அடியெல்லாம் வாங்கல, ஆனா பாத்திருக்கேன் நிறைய.
பாத்துருக்கீங்க. ஸோ அதனால வந்து பசங்களை வந்து நம்ப மாட்டீங்க.
ஆமா, Fake fraud இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க.
பசங்கனாலே ஃபேக்கு, ஃப்ராடு. அப்ப எங்கெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? அதுதான் இல்லை, எங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? சரி, ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த பாலூட்டி உயிரினம் சொல்லிட்டு இருக்குல்ல, ஆடு, கோழி, மாடு, சம்திங், ஓகேவா? இதுல எந்த அனிமல் வந்து, எந்த உயிரினம் வந்து அதிகமா வந்து பால் வந்து கறக்கும் ஒரு நாளைக்கு? ஆக்சுவலா இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் சாருக்கோட கட்சிக்கு பாத்தீங்கன்னா சின்னம் வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ என்ன சின்னம்னு சொல்லிட்டு ஆப்வியஸா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காரு.
விசில் தானே?
ஆமா, விசில்.
ம்
ஆக்சுவலா இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறம் படம் வந்து இப்ப ரிலீஸ் ஆகல. அதை தாண்டி நிறைய நெருக்கடிகள், சிபிஐ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு.
ம் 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 ம்
இந்த டைம்ல வந்து இந்த விஷயத்த வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்கும்?
ஆக்சுவலா வரவே மாட்டேன்னு நினைச்சேன், பட் அதுவே ஒரு நல்ல விஷயம் தான் ரிலீஸ் பண்ணது.
நல்ல விஷயம். ஸ்பெசிஃபிக்கா விசில வந்து சின்னமா கொடுத்ததுக்கான காரணம் ஏதாச்சும் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இப்ப விசில் சொன்னோடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன விஷயத்துக்கு வந்து நம்ம விசில் யூஸ், என்ன விஷயத்துக்கு வந்து பிகினிங், ஓகே, அதுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம்.
ஸ்டார்ட், பிகினிங். ம் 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 சூட்டபிளான சிம்பிள் தான்.
பயங்கரமா என்ஜாய் பண்ற மூமெண்டா இருக்கட்டும், கை தட்டி விசில் அடிச்சு செலிப்ரேட் பண்ற. ஓகே, இதை வந்து சின்னமா எடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அந்த கட்சியா இருக்கட்டும், நல்லா இருக்கும்.
ம் விஜய் வந்தா நல்லா தாங்க இருக்கும், நல்லா தான் இருக்கும்.
எதனால எல்லாருமே விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு ஒரு
ஒரு சேஞ்ச் தான். பட் எப்படி சொல்றது, இவ்வளோ நாள் ரெண்டு டீம் வந்திருக்கு, இப்போ ஒரு நியூவா ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு, வந்தா நல்லா தான் இருக்கும்.
ஓகே வந்தா நான் விஜய் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
ஆமா, நான் பர்சனலா விஜய் ஃபேன்லாம் இல்ல, but I think time for change அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
சேஞ்ச். ஆக்சுவலி அவங்க வந்து ஃபேன் கிடையாது, பட் ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க, கரெக்டா?
ஆ ம் ம்
ஐடியா இல்லை, விஜய்னாவே மாஸ் தான். ஸோ
ஓகே, அதனால வந்து விசில் சின்னன்றது ஓகே. எதுக்காக ஸ்பெசிஃபிக்கா இந்த விசில வந்து சின்னமா எடுத்திருக்காங்க? ஏதாச்சும் நான் காரணம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
மேபி நம்ம ஜெயிச்சுட்டு விசில் அடிக்கலாம்ல, தெரிஞ்சு அதனாலதான் முன்னாடியே கொடுத்து.
ஓகே, எப்படி ஜெயிக்க போறோம்னு தெரிஞ்சு ஒரு வேளை எடுத்திருக்காங்க. ஓகே, இந்த கோட் படம் பாத்தீங்களா நீங்க விஜய் சாரோடது?
பாத்துருக்கேன்.
அதுல ஒரு சாங் ஒன்று வரும், சத்தம் பத்தாது விசில் போடு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
ஒருவேளை அவங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சதுனால தான் அந்த பாட்டு எடுத்திருப்பாங்களா?
இருக்கலாம் இருக்கலாம்,
அதுலயே அண்ணன் வராங்கன்னு சொல்லிட்டு தானே பாட்டே இருந்திருக்கும்.
ஆமா,
அதனால இருக்கு.
ஸோ
இருக்கலாம். சோ இந்த விசில் சின்னன்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆடியன்ஸ் மத்தியில, மக்கள் மத்தியில ஏத்துக்கிற மாதிரி இருக்கா?
ஆமா, நல்லா இருக்கு.
நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா
ஒரே ஒரு காரணம் மட்டும் சொல்லுங்க சார்.
தளபதினாவே சப்போர்ட் தான். தளபதி அதே போதும்.
அவ்வளவுதான். அதனால வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. Super ma'am, thank you. ஓகேவா? ஹாய், உங்க பேரு?
ஹாய் அருணா.
ஓகே, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். பசங்க கிட்ட பிடிச்ச ஒரு மூணே மூணு விஷயம் மட்டும் சொல்லுங்க.
பசங்களே பிடிக்காதுங்க. ஏங்க பசங்க கிட்ட பிடிச்ச
சரி, ஓகே ஓகே, இது விட்டுலாம். பசங்க கிட்ட பிடிக்காத ஒரு மூணு விஷயம், மூணே மூணு விஷயம். பசங்க தண்ணி அடிச்சா பிடிக்காது.
தண்ணி அடிச்சா பிடிக்காது, தெரியல,
சரி, தண்ணி அடிச்சா பிடிக்காது. அங்கே இன்னும் ரெண்டு.
துரோகம் பண்ணுவாங்க.
துரோகம் பண்றது.
பசங்கனாவே துரோகம் தான்.
ஏங்க அப்படிலாம் கிடையாதுங்க. சரி, ஓகே, சொல்லுங்க.
அப்புறம் யாரையும் ஏமாத்தாம இருந்தா சரி.
இந்த ரெண்டு. யாரும் ஏமாத்தாம இருந்தா சரி. இது ஏதோ பொதுவா சொல்ற மாதிரிலாம் தெரியல எனக்கு, ஏதோ யாருக்கும் சொல்ற மாதிரி இருக்கு.
அடியெல்லாம் வாங்கல, அடியெல்லாம் வாங்கல, ஆனா பாத்திருக்கேன் நிறைய.
பாத்துருக்கீங்க. ஸோ அதனால வந்து பசங்களை வந்து நம்ப மாட்டீங்க.
ஆமா, Fake fraud இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க.
பசங்கனாலே ஃபேக்கு, ஃப்ராடு. அப்ப எங்கெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? அதுதான் இல்லை, எங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
தெரியலையே, பழகுனாதான் தெரியும் எல்லாரும் யாருன்னு எப்படி.
லண்டனா?
ஆமா, ஜஸ்ட் 10 days ஊருக்கு வந்து
ஓகே, நான் அந்த பிரின்ஸ் படம் பாத்திருக்கீங்களா? சிவகார்த்திகேயனோட பிரின்ஸ் படம் பார்த்ததுல
அந்த ஆமா, வெள்ளைக்காரியை லவ் பண்ணுவாரு. ஆமா ஆமா, பாத்து.
அதுல வர ஜெசிகா மாதிரியே இருக்கீங்க ஆக்சுவலா.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் போட்டுறாதீங்கண்ணா.
இல்ல உண்மையாவே உங்ககிட்ட ஒரு சும்மா கடி ஜோக் மாதிரி ஒண்ணு கேக்குறேன், திட்டி கூட வேணாம், ஓகேவா?
ம் ம் ம்
ஈஸியா தான் இருக்கும், நீங்க கண்டுபிடிக்க முடியாது. லண்டன்லாம் வேற படிச்சிருக்கீங்க, சாரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த பாலூட்டி உயிரினம் சொல்லிட்டு இருக்குல்ல, ஆடு, கோழி, மாடு சம்திங், ஓகேவா?
ஆ
இதுல எந்த அனிமல் வந்து, எந்த உயிரினம் வந்து அதிகமா வந்து பால் வந்து கறக்கும் ஒரு நாளைக்கு?
ம்
உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்குமே சொல்லுங்க. இது கொஞ்சம் இன்டெலிஜென்டா தான் இருக்கும் மேபி.
கொரில்லாவா?
கொரில்லா எப்ப பால் கொடுத்துருக்கு?
சும்மா எல்லாம் மேமல்ஸ் தானே.
ஓகே, அதனால அப்படி வச்சுக்கலாம். உள்ள வந்துருங்க, வெளியே போறீங்க. இல்ல கிடையாது, சும்மா கெஸ் பண்ணுங்க.
கவ்.
மாடு பால் கொடுக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும் ஆப்வியஸா. ஆனா அது கிடையாது, இன்னொன்னு ஒன்று இருக்கு.
Wild animal, domestic வைல்டா?
யா வைல்டு. ஆனா பட் அது அது குறுக்கமா அப்படின்றது கூட நிறைய பேருக்கு தெரியாது.
மேமலா? சாரி, பேட்டா?
இன்னொன்னு வேணா ஒரு குழு கொடுக்குறேன், இது சொன்னா கண்டுபிடிச்சிருவீங்களே.
சத்தியமா கண்டுபிடிக்க மாட்டேன்.
இது வந்து தரையில வாழாது, தெரியல.
சீ ஹார்ஸா?
சரி, பாக்குற ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
யாருக்கா தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஆக்சுவலா நீங்க போயிட்டு வாங்க, அதுல வருவாங்க பேசிட்டு. திமிங்கலம் இருக்குல்ல, யா, ஆக்சுவலா அது வந்து பாலூட்டி உயிரினம் தான்.
வேலா? ஆ ஓகே. ஆ ஓகே.
இருக்கிறதுலயே.
ம்
ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா எத்தனையோ தௌசண்ட்ஸோ பால் வந்து அது கொடுக்கும் அதோட குட்டிகளுக்கு.
ம் ஆ
தலையாடிட்டே இருந்தாங்க. ஸோ சூப்பரா ஆன்சர் பண்ணாதனால ஒரு குட்டி வந்து ஒரு கேம் ஒண்ணு, அந்த என்னன்னா மாத்தி யோசின்றது அந்த கேமோட பேரு.
சூப்பரா சொன்ன. ம் ஐயோ.
நான் ஒரு கேள்வி கேட்பேன், இப்ப இதெல்லாம் நீங்க பண்ணீங்களா, சம்மந்தமே இல்லாம ஒரு பதில் சொன்னீங்களா, அதான் இப்ப பண்ண போறோம் நம்ம.
ம்
நான் கேட்கறதுக்கு அப்படியே சம்மந்தமே இல்லாம நீங்க ஒரு பதில் சொல்லுங்க, ஓகேவா?
ஓகே.
யூஸ் பண்ண கூட யூஸ் பண்ணக்கூடாது, அதே சேம் டைம் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் யோசிக்க கூடாது.
ஆனா ஏன் இன்டர்வியூ ஈஸியா எடுக்க மாட்டீங்க? ஏன் ஜென்ரல் நாலேஜ்ல எடுக்கிறீங்க?
சரி, இது ஈஸி தானே இது.
நீ இது மாதிரி ஏதாவது.
இப்ப நான் கேட்கும் போது நீங்க சம்மந்தமே இல்லாம சொன்னீங்க பாத்தீங்களா, சரி ஓகேன்னு கூட சொல்லாம இதை தான் பண்ண போறோம் நம்ம, ஓகேவா?
எனக்கு எதுவுமே வராது. நான்
சரி, சும்மா ஒரு ட்ரை மட்டும் பண்ணலாம், ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
சரி பண்ணுங்க.
சாப்பிட்டீங்களா?
நாளைக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு.
எந்த ஊருக்கு போறீங்க?
எங்க அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
எதுக்கு?
அட போடா.
சரி, okay, super, thank you, thank you so much.
ம்.
Actually.